கோவையில் ஆகஸ்ட் நான்காம் தேதி மாபெரும் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாம் நாராயண் சேவா சன்ஸ்தான் சார்பாக நடைபெறவுள்ள இதில் தமிழகம், கேரளா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்க உள்ளதாக தகவல்.
My name is Bhagwan Prasad Gaur, Media Director, Narayan Seva Sansthan. My left hand side, Sri Kamal Kishore Ji Agarwal, social, Mister Santosh Ji Mundra Sahab, uh, Maheshwari Sabha Secretary, Well Wisher.
Rajasthan மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் Seva Sansthan எனும் அமைப்பு India மட்டுமின்றி ஆப்பிரிக்க நாடுகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்காக செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்தும் முகாம்களை நடத்தி வருகின்றனர்.
Next, Sri Hari Prasad Ladda Sahab, our camp Narayan Seva Sansthan, Udaipur, they organized camp in Coimbatore four times.
இந்நிலையில் தமிழகத்தில் முதன் முறையாக கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால் மற்றும் கைகள் அமைப்பதற்கான அளவீடு எடுக்கும் முதல் கட்ட முகாம் கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது.
Both you give more information of this camp. Sansthan सर्वे भवन्तु सुखिनः की कामना के साथ में पूरे भारत के साथ विश्व के अंदर सितंबर को राष्ट्रपति पुरस्कार से सम्मानित हुए हैं।
இந்நிலையில் இதனை பயனாளிகளுக்கு பொருத்துவதற்காக இரண்டாம் கட்ட முகாம் வரும் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான செய்தியாளர் சந்திப்பு கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது.
वे स्वयं इस प्रोग्राम के अंदर उपस्थित रहेंगे और हमारा जो।
இதில் நாராயண் சேவா சன்ஸ்தான் அமைப்பின் மீடியா மற்றும் மக்கள் தொடர்பு இயக்குனர் பகவான் பிரசாத் கவுர், மகேஸ்வரி பவன் செயலாளர் சந்தோஷ் முண்டாடா, சமூக ஆர்வலர் கமல் கிஷோர், ஹரிபிரசாத் லட்டா, பெங்களூர் ஆசிரம் பூபி லால் மொனோரியா ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர்.
மெஷர்மெண்ட் கேம்ப் மகேஸ்வரி பவன்ல வச்சிருக்காங்க. அந்த டைம் அரௌண்ட் தௌசண்ட் பேஷண்ட் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ற போயிருக்காங்க. அன்னைக்கு மெஷர்மெண்ட் எடுத்துட்டு காஸ்டிங் அண்ட் மெஷர்மெண்ட் ஷீட் போட்டுட்டு அந்த ஆர்டிஃபிஷியல் லிம் இப்போ ரெடி பண்ணிட்டு திருப்பி மறுபடி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அல்ல இருக்க நாலாம் தேதிக்கு, coming Sunday four eight two thousand twenty four மறுபடி மகேஸ்வரி சபால அந்த கேம்ப் போடுறாங்க.
கோவையில் முதன் முறையாக அறுநூற்று முப்பத்தி எட்டிற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு Narayan lymph அணிவித்து மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய வாழ்வு அளிக்கும் வகையில் இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது என தெரிவித்தனர்.
அதுல அங்கிருந்த உதய்பூர்ல ஆல்.
சுயமாக செயல்பட முடியாமல் இருப்பவர்களை தன்னம்பிக்கையுள்ளவர்களாக மாற்றி சமூகத்தில் சமமாக செயல்படும் விதமாக இந்த முகாமை நடத்துவதாக தெரிவித்தனர். இந்த முகாம் கோவை தடாகம் சாலை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மகேஸ்வரி பவன் மண்டபத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். இந்த முகாமை நடத்த உள்ளூரில் பதினைந்திற்கும் மேற்பட்ட சமூக அமைப்புகள் உதவ முன் வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ் முல்டா, மகேஸ்வரி சபாவோட செக்ரட்டரி. இப்போ இது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறோம். நம்ம நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அவர் ஏற்கனவே twenty eight four two thousand twenty ஃபோரில் ஒரு மெஷர்மெண்ட் கேம்ப் போட்டாங்க போட்டாங்க ஆர்டிஃபிஷியல் லிம். அன்றைக்கு ஒரு மோர் தென் தௌசண்ட் பேஷண்ட் வந்தாங்க. அதில் அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு ஆர்டிஃபிஷியல் லிம் பண்ணுறதுக்கு சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி பூரா மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இப்போது அதே கேம்ப் திருப்பி ஃபிட்னஸ் கேம்ப் போடுறாங்க. இப்போது வர ஞாயிற்றுக்கிழமை four eight two thousand twenty four Maheswari பவனில் போடுறாங்க. அதை மகேஸ்வரி பவன் லாஸ்ட் டைம் மாதிரி இந்த time also free of cost அவருக்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லா பேருக்கு இதை ஆர்டிஃபிஷியல் லிம்பை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணுறாங்க நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்காரு.
இப்போது அங்கேருந்து அந்த ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸோட சர்டிஃபைட் டாக்டர், ஆல் டெக்னீஷியன் நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் அங்கேருந்து வந்திருக்காங்க இது ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு. இந்த கேம்ப்பு நான் நாலாம் தேதிக்கு போடுற கேம்ப்பு பூரா ஃபிட்டிங் கேம்ப் மட்டும் தான். ஸோ எல்லா பேருக்கு நம்ம ஆல்ரெடி ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஈவன் தோ நம்ம உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம்.